வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாதே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம் என்று தவெக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாதே மக்களின் இந்த துயரத்திற்கான காரணம் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் கனமழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதாகவும் இதற்கு வடிகால் வசதிகள் முழுமையாக முடிக்கப்படாதே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், தவெக தலைவர் விஜய் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். டித்வா புயல் காரணமாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கிக்கக்கூடிய மிதக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்காததே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம். பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மழையால் பாதிப்பிற்கு உள்ளாகும் மக்களுக்கு தேவையான உதவிகளை பாதுகாப்போடு செய்திட வேண்டும் என்று கழக தோழர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீர் வடிகால் வசதியை ஏற்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்தும் 4.5 ஆண்டுகால ஆட்சியில் பணிகளை முடிக்கப்படவில்லை. மக்கள் மீது சிறிதேனும் அக்கறை இருந்திருந்தால் கொஞ்சமாக பெய்த மழைக்கே இவ்வளவு தண்ணீர் தேங்கியிருக்காது. மீதமுள்ள பருவமழைக்கு காலத்திலாவது மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையிலும் அவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையிலும் மழைநீர் வெளியேறும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.